இன்னொரு இன்னொரு இதே மாதிரி மகளிர் சுய உதவி குழு கம்பெனி பிரச்சனையோடு வந்துச்சு இன்னொரு கம்பெனி. அவங்களும் பார்த்தீங்கன்னா என்னை மானாங்கன்னமாக திட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து காலில் விழுகுது, இன்ஸ்பெக்டர்மா காலில்.
அப்போ வந்து இந்த மாதிரி கம்பெனி நிறுவனங்களை தற்கொலைக்கு தூண்டுறாங்களா?
தற்கொலைக்கு தான் தூண்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
இது வந்து தற்கொலைக்கு தான் தூண்டுறாங்க. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா,
குறிப்பிட்டு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களை மட்டும் இப்படி பண்ணுறாங்களா டார்கெட் பண்ணி, இல்லை இதர மக்கள் சார்ந்த இதர சமூக
இல்லை இப்போ எங்கள் பட்டியலின சமூகம்னா அவங்களுக்கு வந்து அதிக வாய்ப்பு கிடைக்குது, எங்களை திட்டுறதுக்கான அதிக வாய்ப்பு வந்து நிறைய கொடுக்குறாங்க. ஏன் நீ எல்லாம் இருக்கிற அப்படிங்கிறது மாதிரி. இதே வந்து மாற்று சமூகத்தை சார்ந்த மக்களை வந்து இந்த மாதிரி பேச முடியலை,
அவர் பேசுனா அவங்க ரியாக்ஷன் கொடுப்பாங்க.
ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
இப்போ எங்கள் மக்கள் பட்டியலின மக்களை வந்து இந்த மாதிரி பே இந்த இந்த இடத்துல நின்று ஒரு நாள் அந்த நேற்று நேற்று வந்து அந்த அம்மா பேசிக்கிட்டு இருந்துச்சு ஒரு அம்மா, நாங்கள் என்ன கிராஸ் ஆகையில்.
ம்.
அப்போ ஒவ்வொரு இதை வந்து இதே மாதிரி வந்து வேறு சமூக மக்கள் இருக்கிற இடத்துல போய் பேச முடியாது அந்த அம்மா. இப்போ பட்டியலின சமூக மக்கள் வந்து க கடை வாங்கு கடை வாங்கு கடை வாங்குன்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. வாங்கினதுக்கப்புறம் நீ ஏண்டி அதை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க அடுத்து வாங்கினதுக்கப்புறம் ஏண்டி கட்டலை அப்படின்னு வாடிங்கிற போடி அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து பிரயோகிக்கிறாங்க.
திட்டமிட்டு. ஆமாம்.
திட்டமிட்டு வ இதுங்கிற மாதிரி இருக்குது. அப்போ அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பட்டியலின மக்கள்ங்கிற மட்டும்தான் வந்து இதில் வருதே ஒழிய மாற்று சமூக மக்களை வந்து இந்த மாதிரி அவங்க பேச முடியாது, பேச முடியாது.
மாற்று சமூகத்திட்ட இந்த மாதிரி பேசுனா அவங்க அவங்க ம்.
அவங்களுடைய ரியாக்ஷனும் வேற மாதிரி இருக்கும். இப்போ எங்கள் மக்கள் வந்து இங்கே இருந்தாலும் நாங்கள் அதை வந்து சரி ஏதோ பர்சனல் விஷயம் அப்படின்ட்டு நம்ம இருந்திருக்கோம்.
இது
இதே வந்து மாற்று சமூகம்னாக்க இந்த ஊருக்குள்ளே நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டு பிரச்சனையை பண்ணி அந்த அம்மா விரட்டியிருப்போம்.
ம்.
நாள் ஃபுல்லாக அங்கே வந்து ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருந்தவங்களையும் விரட்டியிருப்போம். அன்னைக்கு ஒரு உயிர் வந்து இன்னைக்கு அந்த பையன் வந்து இன்னைக்கு தன் தாய் இல்லாத வருத்தத்தை இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு இது மிகப்பெரிய அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருந்து மிகப்பெரிய மன உளைச்சல் அவங்களுக்கு கொடுத்துருக்கு பாவம்.
இப்போ அரசாங்கம் அவங்கள கைது பண்ணியாச்சா?
பெல்ஸ்டார் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து கலெக்ஷன் ஏஜென்ட்டை மட்டும்தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய கோரிக்கை
எங்களுடைய கோரிக்கை வந்து ரெண்டு கம்பெனியுமே பேன் பண்ணணும்.
பேன் பண்ணுறதை தாண்டி நடவடிக்கை
நடவடிக்கை வந்து இது உறுதியாக அந்த ரெண்டு கம்பெனியும் மூடணும் இல்லைனா அதுதான்.
மூடணும். அதான் மூடணும்.
ம் ம்
அது மேனேஜர்ஸு இவங்க மேலே நடவடிக்கை வேணுமா?
கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
மேனேஜர்ஸ் நிறைவேறணும்.
நடவடிக்கை ஏன்னா அவங்க தான் இவங்களை சொல்கிறாங்க. இவங்க வந்து இப்போ கடைநிலை ஊழியர்கள், ஏ ஏஜென்ட் வந்து கடைநிலை ஊழியர் பாவம், நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க, அவங்க இவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க. அந்த டார்ச்சர்லாம் இங்கே வந்து பேசுகிறாங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தேதியில் நான் கட்டுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்கனாக்கா அதோட போயிருக்கணுங்க. அதை வந்து அவங்க ஏற்றுக்காம அவங்க வாட்டுக்கு நாள் ஃபுல்லாக நீ கட்டினாத்தே நான் போவேன்.
பெரிய அளவில் மன உளைச்சல். ஆமாம், மூணு மூணு மணிக்குள்ளே கட்டி ஆகணும் அப்படின்னாங்களாம்.
இது பெரிய லெவலில் மன உளைச்சல் பாவம். ஆ கட்டி ஆகணும்.
மூணு மணிக்கெல்லாம் கட்டி ஆகணும் அப்படிங்கிறதுக்குள்ளாட்டிங்கன்னா அந்த அம்மா
சார்
சார் இங்கே வாங்க, இங்கே வாங்க சாப்பிட்டு
பாவம்.
சார் இந்த இடமெல்லாம் அந்த பையன் வந்துக்கிட்டு தூரம் அங்கே இருப்பேன்.
பதிவு.
அது ஓயாமல் வந்து கூப்பிடணும், டியூஷன் போகணும், வாடா வாடா அப்படின்னு. இந்த வர்றேம்மா இந்த வர்றேம்மா அப்படிம்பேன். பசங்களோட வந்து கேரம் விளையாட இருப்பேன்.
அவங்க வந்து அவங்க தாயா?
அவங்க வந்து மாமியார் மாமியார் இறந்தவங்களோட மாமியார்.
மாமியார் மாமியார்.
அங்கே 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 வாங்க. நீங்கள் கேமரா
சொல்லுங்கம்மா, உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
கேளுங்க,
உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
இது பண்ணால நான் என்ன யோசிக்கிறது?
கிட்டக்கு கொண்டு போங்க.
அவங்க தான் இந்த சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுறது? என் பிள்ளைக்கு ஒரு வழியை பார்த்துங்க. நான் என்ன சொல்கிறது? நானும் வேலைக்கு போயிட்டு இங்கே இல்லை.
போயிட்டு எல்லாமே ஏரியா ஃபுல்லாக
என் பேரனே இருந்தேன், மருமகளும் பேரனும் இருந்தாங்க. அவங்க வந்து இப்படி குடிகாலமாக பேச வாயில் சுத்தமாக பேசணுன்னொடனே பிள்ளை பொறுக்க மாட்டாமல் போய் இறந்து போச்சு.
கிருஷ்ணன் வந்து அந்த ஸ்டாஃப் போயிருந்தோம். அதுக்கு அடுத்து வந்து
போலீஸ்லாம் வந்தாங்களா?
ஆ
காவல்துறை வந்தாங்க, தீயணைப்புத்துறை வந்தாங்க, எஸ்சிஎஸ்டி போனோம்.
என் பிள்ளைய வளர்க்கணுமே. என் சின்ன பிள்ளை பன்னெண்டு வ பதிமூணு வயசுலேயே நடக்குது பையன்.
இப்போ வந்து எஸ்சிஎஸ்டி போகணும். நேற்று பா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு வாங்கையில் எஸ்சிஎஸ்டி போட்டால் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பெரிய மருத்துவக் கல்லூரியில் வந்து பிரச்சனை பண்ணதுக்கப்புறம், ஆமாம் மருத்துவக் கல்லூரியில் வந்து அதுக்கப்புறமே வந்து திருத்துனாங்க.
புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி. ம், சார் கிட்டக்கு வாங்க சார், கிட்டக்கு வந்து எடுங்க. அவங்க பேசுறது கேட்காது.
அந்த அந்த எஃப்ஐஆரை வந்து அதுக்கப்புறமே திருத்தி இப்போ
கிட்டக்கு வாங்க. ஆ, கிட்டக்கு வாங்க சார்.
ரெண்டு பேரும் தெரியுது, ரொம்ப தெரியல சார், தெரிய மாட்டுது.
அவங்கள மட்டும் கேளுங்க, அவங்கள மட்டும் எடுங்க.
ம்.
இப்போ வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. மாற்றம் செஞ்சு இப்போ ரெண்டு பேரும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த சோழமண்டலம் குரூப் ஆஃப் கம்பெனி எல்லாருமே அவுட்ஸ்டாண்டிங் ஆகிட்டாங்களாம்.
ம்,
அதை வந்து அவங்களையும் கைது செஞ்சு பிரான்ச் மேனேஜர்லேருந்து எல்லாரையுமே கைது செய்யணும். கைது செஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
தற்கொலைக்கு தூண்டிய ஒரு நபர்கள் மீது காவல்துறை புலன் விசாரணை செய்யணும்.
ஆமாம், தற்கொலைக்கு தூண்டிய நபர்கள் மீது செய்யணும், இன்னும் செய்யணும்.
யார் யார் இதுக்கு உடந்தையாக இருக்காங்க,
இதுக்கு இன்னும் யார் யாரெல்லாம் உடந்தையாக இருக்காங்க அவங்கள கைது செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையனுக்கு ஏதாச்சும் ஒரு நீதி வழங்கணும், அரசு வேலை ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும், இடம் வழங்கணும்.
அரசு வேலை இடம் வழங்கணும், ம்,
இதெல்லாம் செஞ்சால் அந்த பையனுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓய்வூதியம் வழங்கணும், படிப்புக்கு வந்து உதவி செய்யணும்.
ஆமாம், ஓய்வூதியம் ஏதாச்சும் கிடைச்சுனாலும் படிப்புக்கு முழு இது கொடுக்கணும்,
அந்த அதாவது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் விதியின்படி என்னென்ன அரசு கொடுக்குதோ வழிமுறைகள் அதை ஃபுல்லாக பயணிச்சுவாங்க.
சலுகைகள் இருக்கோ அதை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அந்த பையனுக்கு. ஏன்னா தாயை இழந்து நிற்கிறாப்புல, அவனுக்கு வந்து அந்த உரிய நிவாரணம் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு வந்து இந்த மாதிரியான குழு கடன்களை வந்து வாங்குறவங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கோரிக்கை ஒன்று. ரெண்டாவது என்னன்னாக்க, இந்த பையனுக்கு ஏதாச்சும் ஒரு அரசு வேலையோ நிவாரணம், உரிய நிவாரணங்களும் வழங்கி அந்த பையனுடைய வாழ்வை வந்து ஒளியேற்றணும்.
இப்போ மாவட்ட ஆட்சியருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த இது மாதிரியான குழுக்கடன்கள் கொடுக்குறத வந்து டோட்டலாக அவங்க வந்து உரிய நடவடிக்கையை வந்து சரியாக எடுக்கணும்னு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
மேலும் வந்து இந்த ப இந்த பகுதியை ஆய்வு பண்ணணும் விரும்புகிறீங்களா?
இந்த பகுதியை வந்து ஆய்வு பண்ணணும்.
இறந்த வீட்டுக்கு வரணுங்கிறீங்களா?
இறந்த வீட்டுக்கு வரணும். குழு கடன் எங்கெங்கெல்லாம் வந்து இப்போ பொன்னமராவதிக்குள்ள வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து சரியாக நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத வந்து ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி உரிய நடவடிக்கை வந்து அவங்க மேலே எடுக்கணும்.
அதாவது மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்.
மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும். குறிப்பாக பட்டியலின சமூக மக்கள் வந்து எங்கேயெல்லாம் கடன் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் ஆகி போயிடுது.
மேலும் மேலும் வந்து இந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை விடணுங்கிறீங்க.
அவங்கள வந்து சரியாக பாதுகாக்கணும். ஆ சுற்றறிக்கை விடணும், கண்டிப்பாக விடணும்.
ம் இந்த மாதிரி வந்து
நீங்கள் சரியான நீங்கள் இந்த மாதிரி போய் அங்கே தேவையற்ற வார்த்தைகளை வந்து பிரயோகிக்கக்கூடாது. அதை வந்து சரியாக பண்ணணும்.
பணம் வேணும்னா சட்ட ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ளுங்க.
ஆ நீங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளுங்க. அழகாக நீங்கள் வந்து இத்தனாம் தேதி நாங்கள் தர்றோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னாக்கா அவங்க போயிருக்கணும். அதோட போயிருந்தாக்கா இந்த இறப்பே வந்து இன்னைக்கு அந்த பையனுடைய
யார் இவரா?
இல்லை இல்லை அவர் இல்லை, அந்த பையன் போயிட புதுக்கோட்டை வர போயிருக்காப்புல.
பையன் இற அதாவது அம்மாவோட.
ஆ பையன் போயிருக்கான், பையனும் அவங்க அப்பாவும் போயிருக்காங்க. ஆ பையனா வீட்டுக்காரரும் புதுக்கோட்டை வர போயிருக்காங்க.
ம் ம்
அதனால் இதை வந்து சரியாக நீங்கள் நடவடிக்கை எடுத்து இனிமே எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த மாதிரியான இது வரக்கூடாது. கலெக்டர் அம்மா வந்து இதுக்கு வந்து சரியாக இதை எடுக்கணும்.
ஆதிதிராவிடர் நலத்துறை என்ன செய்யணும்னு விரும்புகிறீங்க?
ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து இது உரிய நடவடிக்கை இப்போ தான் அவங்க வந்திருக்காங்க. இது வருவ அன்னைக்கு அந்த
இப்போ இப்போ அவங்க இறந்ததுக்கப்புறம் இப்போ மாவட்ட நிர்வாகம் சார்ந்து யார் யார் இங்கே வந்தது?
ஆ யாருமே இங்கே வரல, வருவாய்த்துறை நேரம் யாருமே வரல.
ம்
ஃபயர் ஆக்சிடென்ட் ஆன உடனே காவல்துறை மட்டும்தான் வந்தாங்களே ஒழிய
காவல்துறையுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
காவல்துறை செயல்பாடுகள் வந்து முதல்ல வந்து நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிறோம் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னுக்கிட்டே இருந்தவங்க அதுக்கடுத்த நடவடிக்கை எங்கள்கிட்ட எஃப்ஐஆர் காப்பியே காமிக்கிறதுக்கு யோசிச்சாங்க, கொடுக்குறதுக்கு யோசிச்சாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு வெள்ளை நெஞ்சன் அவர்கள் வந்து களத்தில் இறங்கினாங்க. நீங்கள் இதுக்கான எங்கள் எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தா தான் நாங்கள் வந்து எங்களுடைய சகோதரியின் இப்போ வன்கொடுமை சட்ட தடுப்பு சட்டத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க.
இப்போ எஃப்ஐஆரில் எப்படி பதிவு செய்யப்பட்டுள்ளது? எஃப்ஐஆர் எப்படி கொடுத்துருக்குறாங்க? வாக்குமூலம்
வாக்குமூலம் யார் வாக்குமூலம் கொடுத்தது?
வாக்குமூலம் நம்ம பாதிக்கப்பட்டதுலேருந்து எப்படி கொடுத்துருக்குறாங்க காவல் நிலையத்துக்கு?
நம்ம பாதிக்கப்பட்டதுலேருந்து என்னுடைய மனைவி, அவர் வீட்டுக்காரர் கொடுத்தது என்னன்னாக்கா, என்னுடைய மனைவி வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் வந்து கொடுத்த ப்ரெஷரின் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக மன உளைச்சலுக்கு அதிகமாக ஆளாகி இப்போ இறம அந்த மாதிரி இதாகிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க.
எடுக்கணும். ஆமாம்,
இப்போ இதனால் மிகுந்த மன உளைச்சல் இருக்கல கிராம மக்கள் எல்லாரும்.
கிராம எல்லாருமே ம மன உளைச்சலாக தான் இருக்கு. இன்றைக்கி அந்த பையனை பார்க்கையில் எல்லாருக்குமே சங்கடமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இந்த பொண்ணை பையனை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு.
இந்த சோழமண்ட சோழமண்டல உரிமையாளரை கைது செய்யணும்.
கைது செய்யணும் உரிமையாளரே டோட்டலாகவே இது பேன் பண்ண.
சோழமண்டல உரிமையாளரை
ஏன்னா இது இவங்களுக்கு வந்து ஒரு சம்பவமாக இருக்காது, பல சம்பவமாக இருக்குது.
மூடி
நாங்களும் இதில் ஒரு ஆள் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
நிறைய விஷயம் மூடி மறைச்சிருக்கிறாங்க.
மூடி மறைச்சிருக்காங்க.
இது மட்டும்தான் வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க.
இது இப்போ வெளிக்கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் மூலமாக இது வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க.
இது வெளிக்கொண்டு வந்திருக்கோம்.
அவர் இல்லைன்னா இதுவும் அப்படியே மூடி இருக்கும்.
இதுவும் இல்லை, எங்களை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பாங்க அந்த காவல்துறை. அந்த அம்மா வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டில் போடுறதுக்கே யோசிச்சுது.
அப்போ அப்போ வெள்ளைமீசன் அவர்களுக்கு பாராட்டுகளை வாழ்த்து தெரிவிக்கிறீங்க.
வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்தாங்க.
சரி,
கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்த அவங்க அந்த கட்சியினருக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றியை சொல்லணும், அவங்க ரெண்டு பேருக்கும். ஆமாம்.
ஐயா உங்கள் பேர்?
என்னுடைய பேர் வந்து லே செல்வநாயகம் பிள்ளை, ஆசிரியராக பணியாற்றுகிறேன். ஆமாம்.
அரசு ஊழியர்.
ஆ, அரசு ஊழியராக.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மக்களுடைய இறந்தவங்களுடைய கோரிக்கையை அரசுக்கு தெரியப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி.
ம் ம் ஐயா ரொம்ப நன்றிங்க.
ஆ
இந்த வீட்டுக்காகத்தான் வந்து வீட்டு கடன் வாங்கினது. வீட்டு கடன் சோழமண்டல ஃபைனான்ஸில் வந்து
சார் இங்கே எடுங்க சார்.
ம்.
ஆ
வீட்டு கடன் வந்து சோழமண்டல ஃபைனான்ஸில் வந்து இந்த வீட்டுக்காக வாங்கினாங்க.
ம் ம்
இந்த வீட்டு கடன் ப்ளஸ் குழு கடன் இந்த வீடை வச்சு தான் வாங்கினாங்க. உங்களுக்கு இறந்தது வந்து இல்லை, அப்படியே போங்க, பின்னாடியே போங்க,
அவங்க இறந்தது ஆ வாங்க.
பின்னாடியே போங்க.
இதுக்கு தான் நீங்கள் போறீங்க.
ஆமாம்,
அப்போ அவங்க இந்த மாதிரி வந்து எரிஞ்சு கிடக்குறாங்க வந்து நீங்கள் தான் ஓடுறீங்க.
வீட்டில் தான் ஒடியாரம்.
இந்த ஓட்டு வீடு
ஆமாம், வீட்டில் தான் ஒடியாரம்.
லைட்டு போடுங்கண்ணா.
வா. சம்பவம் நடந்தது இந்த இடத்துல. இதே வந்து சம்பவம் நடந்த இடம்.
பேசுங்க சார்.
ஆ, இது சம்பவம் நடந்த இடம். இது ஃபயர் ஆகி என்ன ஆயிடுச்சுனாக்கா அங்கே வர பிடிச்சிருச்சு, மேலே வர வந்து பிடிச்சிருச்சு.
ம்
இந்த இடத்துல வந்து அப்படியே எரிஞ்சு உயிர் இழந்துட்டாங்க. ஆமாம், இதுவும் கஷ்டப்படுற ஃபேமிலி தான் அவங்க.
நிச்சயமாக அரசு உங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பாங்கம்மா.
ஆ, இதில் ஒரு பனியன் கம்பெனி இருக்குது, விக்டர்ஸ்னா. அந்த கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அவர் அவர் வந்து ஆ அல்ல, அவர் வந்து ஆன்மீக வீட்டுக்காரர்.
அவங்க வந்து ஒரு ஆன்மீகவாதி அம்மா இறந்தது. ம்
ஆமாம், இந்த வீடு சார், இந்த வீடு யாரு? இது வந்து அவங்க பங்காளி.
இந்த இடம்.
இந்த இடம் இன்னொரு அந்த அந்த வீட்டுக்காரங்க.
இதில் தான் வரணும். ஏன் சார் வழி உங்களுக்கு தான் சந்து, வண்டி கிண்டி எதுவும் கிடையாது இதில்.
இதில் தான் வரணும். ஆ, இதில் தான் வரணும். ஆஹா, இதில் வர முடியாது.
எப்படி வண்டி எங்கே வைப்பாங்க?
வண்டியை வந்து அங்கே முன்னாடி ரோட்லேயே வச்சிடணும் நீ.
இதில் தான் வந்து வந்துக்குன்னு போய்க்கணும் அவங்க.
இதில் ஆமாம், இதில் தான் வரணும் போகணும்.
இந்த வீடு யார் வீடு?
இது இது அவங்களுடைய பங்காளி வீட்டு அதில்.
வீடு இருக்குது. ஓ, இது சந்துக்குள்ளே தான் போகணும் வரணும்.
ஆமாம், அதில்.
அந்த ஒரு அடிக்குள்ளே தான் போகணும் வரணும்.
ஆமாம், அந்த ஒரு அடிக்குள்ள தான்.
ஓ.